Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். தரிசனமும் சொப்பனமும் ஒன்றா? இன்றைக்கு நிறைய பேருக்கு சொப்பனம் எது தரிசனம் என்பது என்பதிலே மிகவும் குழப்பமாக இருக்கிறது. சொப்பனம் வேறு, தரிசனம் வேறு. சொப்பனம் என்பது நம்ம தூங்குகிற போது, நான் ரொம்ப டீப் ஸ்லீப்பாக இருக்கும்போது, ஆழ்ந்த நித்திரையாக இருக்கும்போது வருவது சொப்பனம். அதுலேயும் கர்த்தர் பேசுவார். மூன்று விதமாய் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? நம்மளுடைய உடல் அழுப்பினாலையும் வரலாம், பிசாசுனாலையும் வரலாம், அது கர்த்தர்னாலையும் வரலாம். எல்லா விதத்திலையுமே சொப்பனங்கள் பிறக்கும். ஆனால் அந்த தரிசனம் என்பது நம்ம முழித்து கொண்டு இருக்கும்போது, அல்லது நம்ம எதையாவது பேசி கொண்டு இருக்கும்போது, எங்கேயாவது வழி பிரயாணம் போகும் பொழுது அது அந்த தரிசனம் நமக்கு தோன்றும். அந்த தரிசனம் என்பது என்னன்னா, சொப்பனம் என்பது நம்ம தூங்கி கொண்டு இருக்கும்போது மட்டும்தான் வரும். எழுந்த உடனே அந்த சொப்பனம் போய்விடும். அதனுடைய நினைவுகள் கூட சில நேரத்துல இருப்பதில்லை. ஆனா தரிசனம் என்பது மனக்கண்களினால பார்ப்பதுதான் தரிசனம். அந்த மனக்கண்கள் திறக்கப்படுவது தான் தரிசனம். அந்த நேரத்துல நீங்க பார்க்கும்போது நீங்க தரிசனம் பார்த்துட்டே இருப்பீங்க. நான் நிஜமா தான் பார்க்கறேனா என்று சொல்லி நீங்க என்ன பண்ணுவீங்க, பிரமித்து போய் அதிர்ந்து போய் என்ன பண்ணுவீங்க, ஆச்சரியப்பட்டு கண்களை திறந்து நீங்க பார்ப்பீங்க. நீங்க கண்களை மூடி எதையெல்லாம் பார்க்குறீங்களோ அதை கண்களை திறந்தாலும் உங்களை அந்த காட்சி உங்க கண்ணுக்கு தெரியும். ஏன்னா நீங்க மாமிச கண்கள்ல பார்க்கல, உங்களுடைய ஆவின் கண்களினால் அதை பார்க்கறதுனால அந்த காட்சி பிரத்யேகமாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். யார் யாருக்கெல்லாம் தரிசனம் வந்தது வேதத்துல? சொப்பனங்களை குறித்து தொடர்ந்து நம்ம பார்த்தோம், எந்த மாதிரியான சொற்பம் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ தரிசனங்களை குறித்து நம்ம பார்ப்போம். இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல, யோவான் எழுதின சுவிசேஷத்துல தான் நீங்க பார்க்கும் பொழுது, யோவான் இருபதாம் அதிகாரத்துல ஆஹ் மூன்று முறை, இருபதும் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல மூன்று முறை சீஷர்களுக்கு தரிசனமாகிறார். இயேசுவை சிலுவையில் அறைந்து அவர் உயிர் தெழுந்த பின்பு யூதர்களுக்கு பயந்து சீஷர்கள் எல்லாரும் ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை பூட்டி கொண்டு உள்ளே இருக்கிறார்கள். வெளியே வர முடியாமல், தலை காட்ட முடியாமல், வெளியே போனா என்ன நடக்குமோ என்ன அந்த பயத்துல அந்த திகில் இன்னும் அவர்களை விட்டு போகாததுனால அந்த ரூமுக்குள்ள தங்களை அடைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது திடீரென்று கிறிஸ்து என்ன பண்றாராம், அவர்களுக்கு மத்தியில வந்து ஆஹ் அவங்களுக்கு தரிசனமாகிறார். ஆஹ் ஒன்று ரெண்டுல ஆஹ் நிறைய வாட்டி தரிசனமாகிறார். அதை நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன் பாருங்க. இருபதாம் அதிகாரத்துல அவர் தரிசனம் பண்ணுகிற ஒரு வசனம்னு பார்த்தீங்கன்னா, இருபதுல பத்தொன்பதாவது வசனத்துல அவங்க எல்லாரும் உள்ள ரூம்ல பூட்டிட்டு இருக்கும்போது அவங்க நடுவே வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ரெண்டு முறையுமே சொல்றாரு. ஆஹ் அந்த பத்தொன்பதாவது வசனத்திலையும் சரி, அதற்கு பின்பு எட்டு நாளைக்கு பின்பு மறுபடியும் அவர்களுக்கு தரிசனம் தராரு. இருபத்தி ஆறாவது வசனத்துல, இருபதாம் அதி அந்த யோவான் இருபதாம் அதிகாரத்துல அவங்க ரெண்டு முறை தரிசனம் தராரு சீஷர்களுக்கு. சமாதானம், உங்களுக்கு சமாதானம். மூன்றாவது முறை பார்க்கும்போது இருபத்தி ஓராம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது நாலாவது வசனத்துல, விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார், அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். இது கடைசியா நீங்க பார்க்கும் பொழுது இந்த பதினான்காவது இருபத்தி ஓராவது அதிகாரத்துல பதினான்காவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு தம்முடைய சீஷருக்கு அருளின தரிசனங்களில் இது மூன்றாவது தரிசனம் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு தரிசனம். பவுலுக்கு முதல் தடவை தரிசனம் கொடுக்கும் பொழுது ஒன்பதாம் அதிகாரத்திலே கொடுக்கிறார். அது எப்படி என்று நம்ம பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தரிசனம் கொடுக்கும்போது அவன் தரையில விழுந்து அப்பொழுது சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கு முன்பு வசனம் மூன்றாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அவன் பிரயாணப்பட்டு போகும்போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. இப்படி முதல் தடவை அவருக்கு தரிசனம் கொடுக்கிறாரு. இரண்டாவது தரிசனம்னு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலே ஆஹ் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனமும், அன்று ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று நீர் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அந்த தரிசனத்துல என்ன இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆஹ் பத்தாவது வசனம், அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்று நாங்கள் நிச்சயித்து கொண்டு. கொஞ்சம் தான் வாசித்திருக்க பிற்பகுதி இருக்கு. இப்படி தரிசனங்களை கொடுத்து தேவன் பேசுகிற தேவனா இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல பார்க்கும் பொழுது எசேக்கியேல் எல்லாரும் நிறைய பேர் வந்து தரிசனங்களை, ஆபிரகாம் முதற்கொண்டு மோசே முதற்கொண்டு எல்லாருமே கர்த்தரை தரிசித்தார்கள் என்று நம்ம பார்க்கோம். தரிசனத்துக்கும் சொப்பனத்துக்கும் வேறு வேறு காரணங்கள் இருக்கு. தூங்கும் போது வருகிறது சொப்பனம், நம்ம முழித்து கொண்டு இருக்கும் போதே வருகிறது தரிசனம். தரிசனத்துல அது தேசத்தை குறித்தும் இருக்கலாம், தேசத்துல நடக்க போகிற சம்பவங்களை குறித்தும் இருக்கலாம், ஊழியத்தை குறித்தும் இருக்கலாம். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அவங்க வந்து பவுலை வந்து ஆஹ் மக்கதோனியாவிலிருந்து ஒருத்தன் வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இது ஊழியத்தை சம்பந்தப்பட்டதான காரியம், அழைப்பு என்று நிச்சயித்து கொண்டு அங்க போகிறதுக்காக அவங்க எத்தனிக்கிறார்கள். இப்படி தேவன் என்ன பண்ணுவாராம், தரிசனத்தின் மூலமாக பேசுவார். ஆனா இந்த இந்த தரிசனம் எப்பொழுது வரும்னா, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று இருக்கிறது. நம்ம எப்பொழுது தேவனுக்கு பிரியமானதை செய்து அவருக்கு ஆஹ் சுத்தமான பிள்ளைகளாய் பிரியமான பிள்ளைகளாய் நம்ம வாழுகிறோமோ அப்பொழுது நமக்கு தலைகளிலே தரிசனங்கள் தோன்றும். அது தூங்க வேண்டும் என்று அவசியமில்லை. அதை நம்ம கான்சியஸா இருக்கும்போதே அந்த தரிசனம் வரும். அந்த தரிசனத்துல பல காரியங்களை கர்த்தர் நம்மோடு பேசுகிறது. அது எப்படிப்பட்டதான காரியங்களாகவும் இருக்கும். கடைசி காலத்துக்கு அடுத்த காரியங்களாகவும் இருக்கலாம், அல்லது இப்பொழுது நடக்கக்கூடிய காரியங்களாகவும் இருக்கலாம், நாட்டை குறித்ததாக இருக்கலாம், தேசத்தை குறித்ததாக இருக்கலாம், நம்மளுடைய ஊழியத்தை குறித்ததாக இருக்கலாம். எது வேண்டாம் வேண்டுமானாலும் தரிசனத்துல வந்து கர்த்தர் பேசுகிற தேவனா இருக்கிறார். எனவே தரிசனம் வேறு, சொப்பனம் வேறு, இரண்டையும் ஒன்று என்று நினைத்து கொண்டு குழப்பிக் கொள்ளாதிருங்கள். இந்த தரிசனம் பிரத்யேகமாக ஒரு சிலருக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்படுகிறது, எல்லாருக்கும் கிடையாது. இந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டுமா, அதிக அதிகமா கர்த்தரிடமாய் நெருங்க வேண்டும். இருதயத்தில சுத்தம் உள்ளவர்களாய் நம்ம காணப்பட வேண்டும். அப்பொழுது நம்மை கர்த்தரை தரிசித்து நடக்க முடியும். சீஷர்களுக்கு தரிசனம் ஆகிறாரு. பழைய ஏற்பாடு காலத்துல பார்க்கும் பொழுது தேவனுக்கு பிரியமானவர்களுக்கு தரிசனம் ஆகிறாரு. எனவே தேவ பிள்ளைகளே, சொப்பனம் வேறு, தரிசனம் வேறு. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அநேக பிள்ளைகள் சொப்பனம் எது தரிசனம் என்று தெரியாமல் அப்பா இருக்கிறாங்க ராஜா. அந்த பிள்ளைகளுக்கு இது பிரயோஜனமா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னும் அநேகர் ஏசப்பா தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு தேவனை தரிசிக்க ஆயத்தமாக உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.